ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆறாம் இடத்தை பற்றியது அண்ட் லக்னாதிபதியை பற்றியது. ஸோ லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, அப்ப எங்கெங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, லக்னாதிபதி ஆட்சி உச்சம், லக்னத்திலேயே இருந்தா ஆட்சின்னு சொல்றோம். அதே வீட்டில் ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டில் இருந்துச்சுன்னா ஆட்சி, சரிங்களா? சில கிரகங்கள் தன் வீட்டிலேயே ஆட்சி உச்சமும் ஆகும். எப்படி? இப்போ புதன் பார்த்தீங்கன்னா கன்னியா வீட்டில் ஆட்சியும் ஆவார், உச்சமும் ஆவார். சில கிரகங்கள் ஒரு வீட்டில் ஆட்சியாகும், இன்னொரு வீட்டில் மூலத்திரிகோணமாகும், இன்னொரு வீட்டில் உச்சமாகும். ஸோ அந்த தன் லக்னம் எதுவாக இருந்தாலும், இப்போ தனுசு லக்னமா இருந்துச்சுன்னா தனுசு வீட்டில் இருந்தாலும் அந்த கிரகம் பலம், குரு. நான்காம் இடமான மீனத்துல இருந்தாலும் குரு பலம். எட்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் பலம். எப்படி? அங்கதான் உச்சமாகிறார் கடகராசியில. ஸோ அப்ப இங்க லக்னாதிபதி எட்டுல போய் மறைஞ்சிருச்சு, எடுத்துக்க கூடாது. ஓகேவா? அப்ப எதை கணக்கிடணும்? ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமா இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். எஸ், ஆனா அதை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். எப்படி? இப்படித்தான். இப்ப லக்னாதிபதி ஆட்சி உச்சம் அப்படிங்கிறது அது கேந்திர ஒரே வீட்டுல லக்னம்ங்கிற இடத்துல ஆட்சியாக இருந்துச்சுன்னா அது ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். 6 8ல போய் மறைஞ்சு உச்சமாறார் அப்படின்னு அர்த்தம். இப்ப பாருங்க, துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் உச்சமாவார். இப்ப இந்த இடத்துக்கு லக்னாதிபதி 6ல போய் மறைகிறார் அப்படின்னு எடுத்துக்கிறதா, உச்சமாய் நிற்கிறாருன்னு எடுத்துக்கிறதா அப்படின்னா அந்த உச்சம் தான் வேலை செய்யும். அது முக்கியமா ஆறாம் இடத்தில் சுக்கிரனுக்கு மறைவு இல்லைங்கிற வேற. சோ அப்ப லக்னாதிபதி பலமாக இருக்கணும், ஆட்சி உச்சம் அப்படின்ட்டு. சரிங்களா? சரி, அடுத்த பாயிண்ட் என்ன சார்? அடுத்ததாக அந்த லக்னாதிபதி உங்களுக்கு திக்பலம்னு சொல்லக்கூடிய ஒரு பலத்தை பெறணும். அடுத்த பலத்தைன்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட ஆட்சிக்கு நிகரான பலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிரகம் பலமாகுதா இல்லையா, பலமாக இருக்குதா இல்லையாங்கிறத எப்படி எப்படிலாம் அளவிடலாம். ஆட்சி உச்சமா நிக்குதா, திக்பலமா நிக்குதா, வர்க்கோத்தமமாகுதா, சுயசாரத்துல நிக்குதா, யோக கிரகங்களுடைய தொடர்புல நிக்குதா, பாக்யாதிபதியினுடைய தொடர்புல நிக்குதா, ஸோ எப்படி சொல்லலாம். இது மாதிரியான கேட்டகரி நிறைய இருக்கு, இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். இந்த கேட்டகரியில் எதுல வேணாலும் இருக்கலாம். லக்னாதிபதி பலமா இருக்கு இல்லையாங்கிறது இப்படிதான் கணக்கிடணும். நம்ம எப்படி சொல்லுவோம் சிம்பிளா, லக்னாதிபதி 6ல 8ல மறைஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான், அது வீக்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நான் எக்ஸாம்பிள் சொன்னேன், தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி 8ல போய் மறைஞ்சிட்டார் அப்படின்னு எடுத்துக்கிறதா, தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி 8ல உச்சமாறார் அப்படின்னு எடுத்துக்கிறதா? ஆனா உச்சத்தை தான் எடுத்துக்கணும். லக்னாதிபதி பலமா நிக்கிறாருன்னு எடுத்துக்கணும். அதற்கு உதாரண ஜாதகம் வேணும்ல. இப்ப பாருங்க, உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகம் காட்டுறேன்.
ஸோ இது ஒரு உதாரண ஜாதகம் சார். மிதுன லக்னம், கும்ப ராசி, நட்சத்திரம் சதயம் 3ஆம் பாதம். இப்ப புதன் தசை ரன் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி யாரு? புதன். அவர் எங்க உட்காந்துருக்கார்? 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். இப்ப ஆட்சியும் கிடையாது, உச்சமும் கிடையாது. இந்த ஜாதகத்துல இந்த லக்னாதிபதி ஆட்சினா லக்னத்திலே இருக்கணும், அல்லது 4ஆம் இடமான கன்னியா வீட்லயும் இருக்கணும், அங்கேயும் இல்லை. சரிங்களா? இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் போய் தொடர்பு. அது முக்கியமா 6ஆம் இடம் இந்த லக்னத்திற்கு கடுமையான கெடுதலை கொடுக்கக்கூடிய வீடு. எது? விருச்சிக வீடு. அப்ப விருச்சிக வீட்டுல அமர்ந்த எந்த ஒரு கிரகமும் நல்லது தராது, அப்படிதானே அர்த்தம். இங்க லக்னாதிபதி வீக் ஆயிட்டார் அப்படின்னா இவர் ஐடி ப்ரொஃபைல பெரிய போஸ்டிங்ல இருக்காரு. நான் ஏன் பெரிய ப்ரொஃபைலுங்க பெரிய போஸ்டிங்ல? இங்க சூரியன் குரு சிவராஜ யோகம் இருக்குது. அப்ப சிவராஜ யோகம் இருக்குது, லக்னாதிபதி வீக்கா இருக்கே. லக்னாதிபதி வீக்கா இருந்தா எப்படி சார் அவர் தூக்கிட்டு போய் ஒரு ஹை பொசிஷன்ல போய் உட்கார வைப்பாங்க அப்படின்னா, இங்க லக்னாதிபதி பலம் அப்படிதான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஜாதகத்தை எடுத்தோடனே ஜோதிடர்கள் லக்னம் லக்னாதிபதி எங்க நிக்கிறாங்க, அது பலமா நிக்குதா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இந்த இடத்துல பார்த்த உடனே லக்னாதிபதி 6ல பறஞ்சு போச்சு, சனியினுடைய பார்வை வேற, செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது. இப்ப இங்க லக்னாதிபதி வீக் அப்படின்னு தானே சொல்லணும். அப்படி இல்லை, லக்னாதிபதி பலம். எப்படி சார் அப்படின்னா, இங்க லக்னாதிபதி நான் சொன்னேன்ல ஒரு ஒரு கேட்டகரி, ஆட்சி, உச்சம், திக்பலம், வர்க்கோத்தமம், சுயசாரம், பாக்யாதிபதியினுடைய தொடர்பு, இதெல்லாம் சொன்னல. அது மாதிரி இந்த ஜாதகத்தில் அந்த கிரகம் லக்னாதிபதி சுயசாரம் வாங்கி நிற்கிறாரு. இப்ப 6ஆம் இடத்தில் லக்னாதிபதி எந்த ஒரு கிரகம் இருந்தாலும், இங்க நான் லக்னாதிபதிங்கன்னா கொஞ்சம் பின் பாயிண்டா சொல்லலாங்கிறதுக்காக இங்க லக்னாதிபதி முதல் பாவகமே, முதல் பாவகாதிபதியே இங்க வீக்கா நிற்கிறார் அப்படின்னா நம்ம கொஞ்சம் அட்டென்ஷன் ஆகும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம சரி இருக்காத ஜாதகம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இங்க நல்லா இருக்காங்க. இப்ப லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் மறைஞ்சாலும் சுயசாரம் வாங்கினா அந்த ஜாதகர் பலமா நிற்கிறார். இப்ப 6ஆம் இடத்துல உக்காந்ததுக்கு ஒரு பலன் சொல்லணுமே, அது என்ன? 6ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானம், 6ஆம் இடம் அப்படிங்கிறது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்ப என்ன ஆகும்? இவர் உத்தியோகத்துல இருப்பார், உத்தியோகத்துல இருப்பார், ஆனா சில நெருக்கடிகளோடு இருப்பார். இந்த ஜாதகத்தின் புதன் லக்னாதிபதி 6ஆம் கடன் அமைப்பும் இருக்கும். இங்க கடன்கிறது யாரு? சுயமாகவும் வாங்கலாம். இந்த புதன் யாரு? 4ஆம் இடம். அப்ப வீட்டுக்காகவும் கடன் வாங்கலாம், அல்லது தாய்க்காகவும் கடன் வாங்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதற்காகவும் கடன் வாங்கி அந்த 6ஆம் இடத்தில் இருப்பார். ஆனா என்ன, வீக்காயிட மாட்டார், பலமாக வேலை செய்வார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அங்க பலமா நிக்கிறார். அப்ப எதிரிகள் இருந்தாலும் அதோட நின்று ஃபைட் பண்ணி ஜெயிச்சிட்டு இருக்கக்கூடிய ஜாதகம். ஸோ எல்லாருக்கும் சார், பிறந்த எல்லாருக்குமே ஜாதகம் சூப்பரா இருக்குது, லைஃப்ல ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சூப்பரான ஜாதகம், சுத்த அட்டர் வேஸ்ட் ஜாதகம் அப்படின்னு இருக்காது. ரொம்ப ரொம்ப ரேர். இன் பிட்வீன்ல இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எப்படி இருக்கும்? இப்படிதான் கலப்பு பலனாக இருக்கும். அதை எப்படி நம்ம சமாளிக்கிறோம்? இந்த ஜாதகம் டப்புன்னு பார்த்தா லக்னாதிபதி வீக் அப்படின்னா தோணும். சனி பார்த்த புதன், புதன் 6ஆம் இடத்தில் செவ்வாயும் பார்க்குது. ஸோ இப்படிலாம் எடுத்துக்கலாம். ஆனா ஜாதகம் ஜெயித்து கொண்டிருக்கக்கூடிய ஜாதகம், ஐடி ஃபீல்டில் ஒரு நல்ல போஸ்டிங்ல, பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாரு. ஸோ அப்போ இதற்கு காரணம் எது? லக்னாதிபதி வீக்குன்னு எடுத்துக்கூடாது. முதல் கோணல் முற்றிலும் கோணல். அப்போ லக்னாதிபதி வீக் அப்படின்னாலே சுத்தம், அதுக்கப்புறம் ஒன்றும் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே லக்னாதிபதி பலமாக தான் நிற்கிறார். ஆனால் என்ன, சம் நெருக்கடியிலோட ரன் பண்ணுவார், சரிங்களா? ஆனால் அதை ஜெயிப்பார். அண்ட் then கடனாகவும் இருந்தாலும் நல்லது. இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு நம்ம எப்படி சொல்லுவோம்? பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இது போன்ற உங்க ஜாதகத்திலும் லக்னாதிபதி 6ஆம் இடத்தில், அந்த 6ஆம் அதிபதி லக்னத்தோடு லக்னாதிபதி தொடர்பு இருந்துச்சுன்னா லைஃப் லாங் ஏதாவது ஒரு கடன், ஏதாவது நீங்க ஒரு கடன் பட்டவர்களாக இருந்துகிட்டே இருங்க இந்த ஜென்மத்தை அப்படின்னு வச்சுக்கணும், சரிங்களா? ஒரு கொஞ்சம் கொஞ்சமா காசு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்க மேல ஒரு கடன் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அது யாருக்கிட்ட வாங்குறீங்கிறது ரொம்ப முக்கியம், ஓகேவா? அண்ணன் தம்பிங்கள்ட்ட யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்கங்க. ஆனால் நீங்க ஒரு கடன் ஆளியாக இருந்து கொண்டிருந்தீங்கன்னா அந்த 6ஆம் இட தோஷம் அப்படின்னா அப்படி போகட்டும், அந்த கர்மா அப்படி கழியட்டும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த அமைப்புல ஜாதகர் இருக்கார். ஆனா ஜாதகம் வீக் கிடையாது, நல்ல ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ப அதனால 6ஆம் இடத்தில் லக்னாதிபதி மறைஞ்சிருச்சுன்னா வீக் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் மறைஞ்சாலும் வீக்னு சொல்ல முடியாது. இப்ப இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். எப்படி? இப்ப சிம்ம லக்னத்துக்கு எடுத்துங்களேன். சிம்ம லக்னத்தின் லக்னாதிபதி யாரு? சூரியன். அவர் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருச்சுன்னா என்ன அர்த்தம்? எதிரி வீட்டுல கடுமையான எதிரி. இப்ப இதே மாதிரி அந்த ஒரு உதாரணமும் அப்படித்தான். சிம்ம லக்னத்தின் லக்னாதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார் அப்படின்னா ரொம்ப வீக்கு தான், சரியில்லை, எதிரியோட சரணடைஞ்சிட்டாரு, சுத்தம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவர் உத்திராடம் 2ஆம் பாதத்துல உக்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், செம பலமாயிடுவார், சரியான பலம். உத்திராடம் 3 4னா கூட பலம் தான். உத்திராடம் 2ஆம் பலம் அப்படின்னா இந்த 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 பாயிண்ட் நீங்க புடிங்க. உத்திராடம் 2வது பாவகத்தில் உட்கார்ந்துச்சுன்னா அந்த கிரகம் சூரியன் தன் சுயசாரத்திலையும் உட்கார்ந்து நிக்குது, வர்க்கோத்தமம் ஆகுது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு போகும்பொழுது அந்த லக்னாதிபதி கிட்டத்தட்ட ஆட்சிக்கு நிகரான பலத்தை கொடுத்துருவார். 6ஆம் இடத்தில் மறைகிறார்னு எடுத்துக்க கூடாது. மறைகிறார் அப்படிங்கும் பொழுது என்ன ஆகும்? தூர இடத்திற்கு போறதா இருக்கலாம். இது போன்ற கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து கொண்டே இருக்கலாங்க. எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் கடன் வாங்கி பிசினஸ் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு பெருசா சுமை தெரியாது. அதனால அவங்க வீக்கான ஜாதகம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது மாதிரி இப்ப நான் உதாரணம் சொன்ன மாதிரி தான் சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் மறைஞ்சாலும் பலமாக இருக்குதுன்னு எடுத்துக்கணும், சரிங்களா? ரைட். அதற்கான உதாரண ஜாதகம் தான் இது. ஸோ வியூவர்ஸ்க்காக இதை எடுத்து போட்டோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.